Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் நாம யூஸ் பண்ணக்கூடிய இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு எங்கேயாவது லீக் ஆயிருக்கா அண்ட் டார்க் வெப்பில் ஏதாவது லீக் அவுட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வழிங்க. இதை கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சாகணும். அப்படி இல்லைன்னா நம்மளோட இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட்ஸ் வந்து மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மிஸ்யூஸ் ஆகிறது மட்டும் இல்லைங்க, நிறைய இல்லீகல் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய உங்கள் இமெயில் ஐடியை இமீடியட்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட மொபைல் ஃபோனில் இமெயில் ஐடி செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கூகுள் இல்லைனா கூகுள் குரோம் இந்த மாதிரி ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி one.google.com அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சம்டைம்ஸ் ஒரு சில நேரங்களில் வந்து டைரெக்டாகவே அந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வரும். இப்படி வரும்போது ஃபஸ்ட் இருக்கக்கூடிய இந்த லிங்கை வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்ம செக் பண்ண வேண்டிய பேஜ் வந்து வந்துடும். மேலே இருக்கக்கூடிய இந்த கார்னரில் ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ அந்த ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை மெயில் ஐடி யூஸ் பண்ணுறீங்களோ அத்தனை மெயில் ஐடியும் செலக்ட் பண்ணி ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிற மாதிரி ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கீழே பாருங்கள் ட்ரை now அப்படின்னு இருக்கு. இதில் வந்து டார்க் வெப் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து ட்ரை now அப்படின்னு இருக்கும். இந்த ட்ரை now நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ட்ரை now அப்படின்னு கொடுத்த உடனே இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதை வந்து கீழே ரன் ஸ்கேன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை வந்து கொடுத்துடலாம். ஸோ இதை கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய நம்ம இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து வேறு எங்கேயாவது ப்ரீச் ஆயிருக்கா, எங்கேயாவது லீக் அவுட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் வந்து ஸ்கேன் பண்ணும். ஸோ ஸ்கேன் பண்ணி எங்கேயாச்சும் நம்மளோட password and email ID breach ஆயிருந்துச்சுன்னா இங்கே வந்து இமீடியட்டாக காமிக்கும். ஸோ இப்போ பாருங்கள், லோட் ஆகிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வந்து சம்மரி ஆஃப் your results அப்படிங்கிறதுல 2 data breaches with your email address were found on the dark web அப்படின்னு வந்திருக்கு. ஸோ என்னோட இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து ரெண்டு இடங்கள்ல வந்து ப்ரீச் ஆயிருக்கு, லீக் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத இதில் வந்து காமிக்குது. ஸோ வியூ ஆல் ரிசல்ட் அப்படிங்கிறத கொடுத்தோம்னா அதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க முடியும், எங்கெங்கே நம்மளோட டேட்டா வந்து ப்ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரயில் யாத்திரை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ஒன்று ரஷ்யன் பாஸ்வேர்டு ஸ்டீலர் அப்படிங்கிற ரெண்டு டேட்டா பிரீச்சஸ் சர்வர் வந்து காமிக்குது. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ரயில் யாத்திரை அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியும். நம்ம நார்மலாக ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆப் தான். ஸோ அதுலேயும் என்னோட டேட்டா வந்து ப்ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது காமிக்குது. அடுத்துள்ளது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ரஷ்யன் பாஸ்வேர்டு ஸ்டீலர் அப்படின்ட்டு வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டுலேயுமே காமனாக என்னென்னா இமெயில் அட்ரஸ், முதல்ல இருக்கக்கூடியது வந்து ஃபோன் நம்பர் அண்ட் கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது இருக்கக்கூடியது வந்து பாஸ்வேர்டு. ஸோ இது வந்து இந்த மாதிரி நம்மளோட டேட்டா வந்து போகவே கூடாதுங்க. ஸோ இப்படி வந்துச்சு அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம், உங்களோட மொபைல் ஃபோனில் உடனே 2 step verification, 2 step authentication அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கண்டிப்பாக இமிடியேட்டாக நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி ஆகணும். அண்டு அதோட மட்டும் இல்லாமல் உங்களோட இமெயில் ஐடியோட பாஸ்வேர்டையும் இமீடியட்டாக நீங்கள் வந்து மாற்றி ஆகணும். ஸோ இந்த மாதிரி மாற்றிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இடத்துல இருந்தும் அந்த டேட்டா பிரீச்சஸ் அப்படின்னு வாரது வந்து போயிடும். ஸோ அப்படி வந்துச்சுன்னா மட்டும் தான் உங்களோட இமெயில் ஐடி சேஃபாக இருக்கும். இன்னொரு இமெயில் ஐடியை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அதுக்கு வந்து நான் மேலே இருக்கக்கூடிய இந்த கார்னரில் இருக்கக்கூடிய இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு வேறு இமெயில் ஐடியை வந்து நான் ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு ஐடியை வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வருது. ஸோ இதுலேயே வந்து டார்க் வெப் ரிப்போர்ட்டில் வந்து ட்ரை now அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ இதை கொடுத்த உடனே லோட் ஆகுது. கீழே வந்து ரன் ஸ்கேன் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ வந்து ஸ்கேன் ஆகுது. இதில் பாருங்கள், நோ ரிசல்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வருது. உங்களோட மெயில் ஐடியும் நீங்கள் வந்து இப்படி செக் பண்ணும்போது நோ ரிசல்ட்ஸ் ஃபவுண்டுன்னு தான் வரணும். ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாவது ப்ரீச்சஸ் இருக்குது அப்படின்ட்டு இதில் வந்துச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் அதுவுமே நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். உங்களோட gmail வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிட்டு இந்த gmail வந்து ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. gmail ஓப்பன் பண்ணும்போது இங்கே வந்து உங்களோட இமெயில் ஐடி வந்து லாகின்ல இருக்கும். ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த கார்னரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி ஃபஸ்ட்டு வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எது நீங்கள் மாற்றணுமோ அந்த இமெயில் ஐடி அதில் வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு மேனேஜ் your Google account அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இதாக இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் is of அப்படின்ட்டு எனக்கு இருக்குது. ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் ஆல்ரெடி நீங்கள் ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. இமீடியட்டாக உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த இமெயில் ஐடியோட பாஸ்வேர்டை மட்டும் நீங்கள் வந்து ஜஸ்ட் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ எனக்கு வந்து என்னோட மொபைல் ஃபோனில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆஃப்ல இருக்குது. இப்போ நான் இதை வந்து கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோடனே உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய லாக்கு கேட்கும். பேட்டர்ன் லாக்காக இருக்கட்டும், இல்லைன்னா ஃபிங்கர் பிரிண்ட் லாக்காக இருக்கட்டும், அதுக்கு இருந்துச்சுன்னா அந்த லாக்கை வந்து அன்லாக் பண்ணிக்கோங்க. ஒரு சில மொபைல் ஃபோனில் ஃபோன் நம்பர் நீங்கள் லிங்க் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பரையும் அதில் வந்து லிங்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து turn on 2 step verification அப்படின்ட்டு எனக்கு வந்துருச்சு. இப்போ நான் ஓகே கொடுக்குறேன். இதை ஓகே கொடுத்த உடனே இப்போ turn on 2 step verification அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ டன் கொடுத்துடலாம். டன் கொடுத்துட்டு இப்போ இதை வந்து பேக் வந்துட்டால் போதும். இப்போ மறுபடியும் அந்த அதை பார்த்தோம்னா பாருங்கள், க்ரீன் கலரில் டிக் சிம்பிள் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நமக்கு வந்து எனபிள் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்படி நம்ம வச்சிருக்கும் போது இன்கேஸ் வேறு யாராவது நம்மளோட மொபைல் ஃபோனோட இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மொபைல் ஃபோனில் இன்டிமேட் பண்ணும். அண்ட் நம்மளோட மொபைல் ஃபோனில் ஓடிபி வரும். நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம அக்செப்ட் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இந்த செக்யூரிட்டி ஃபியூச்சரை வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக எனபிள் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ப்ரொசீஜர்லேயே உங்களோட மொபைல் ஃபோனில் இதே மாதிரி கூகுளில் போயிட்டு இந்த டார்க் வெப்பில் வந்து நம்மளோட டேட்டாஸ் வந்து ப்ரீச் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து உடனே நீங்கள் ஸ்கேன் பண்ணி பாருங்கள். உங்களோட மொபைல் ஃபோனில் இது வந்து இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் நீங்கள் தெரியாமல் கண்டிப்பாகவே இருக்கக்கூடாது. இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற super super tips and tricks video உங்களுக்கு உடனே கூட கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.